Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு ஈஸியான டேஸ்டியான காரசாரமான சைடிஷ் ரெசிபி. இது வரைக்கும் செஞ்சே இருக்க மாட்டீங்க, ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், பத்து சப்பாத்தி கூட போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. நாலு முட்டை இருந்தால் போதுங்க, குடும்பத்துக்கே சைடிஷ் நல்லா காரசாரமாக ஈஸியாக செஞ்சு அசத்தலாம். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. நல்லா இது மாதிரி அடித்து விட்டு நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த அடித்து எடுத்த முட்டையை வேக வைக்கிறதுக்கு வாணலில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி சூடு பண்ணிக்கங்க. நல்லா தண்ணீர் சூடாகி பபுள்ஸ்லாம் வருது பாருங்கள், கொதி வருது. இப்போ நம்ம கலந்தெடுத்த முட்டையை இந்த தண்ணியிலே அப்படியே ஊற்றிக்கங்க. எல்லாத்தையுமே ஊற்றின பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே மூடிடுங்க. மூடி ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ சரியாக ஒரு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா முட்டை திரி திரியாக பிரிஞ்சிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிங்கன்னா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா தண்ணியிலேயே வெந்து சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே கரண்டியால் மடித்து விட்டு எடுத்துக்கங்க. எடுக்கவும் ஈஸியாக தான் வரும். இது மாதிரி முட்டையை வேக வச்சுட்டு செய்கிறப்ப ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். முட்டைனாலே அதில் வாயுத்தன்மை இருக்கும். அதனால் நிறைய பேர் முட்டை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி தண்ணியில் வேக வச்சு எடுத்த பிறகு அதில் இருக்க வாயுத்தன்மையும் தண்ணியிலே பிரிஞ்சிடும். பாருங்கள், மீதி உதிரி உதிரியாக இருக்கிறது இது மாதிரி வழக்கரண்டியால் எடுத்துடுங்க. இப்போ அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. இப்போ எடுத்த மீதியையும் அதே பிளேட்டில் போட்டு ஆற வச்சுடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ இந்த கிரேவிக்கு வேண்டிய மசாலாவை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் உரித்த பத்து பூண்டு பல், கூடவே தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகா, நாலு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், சின்ன அன்னாச்சி முக்கு சேர்த்துட்டு இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணீர் சேர்க்கலை, தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருந்தது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான புதினா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் புதினா நல்லா வதங்கி வரட்டும். இது மாதிரி ஓரளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தக்காளி மசாலா விழுதை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே கால் டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலாவை கலந்துக்கங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா தக்காளி எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ஒரு முறை நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர், இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காகவும் தண்ணியாகவும் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒன்றரை கப் அளவு கூட தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா ஒரு முறை கலந்துட்டு திரும்பவும் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்குது. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கலந்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. மீடியமாக வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்ச முட்டையை சின்ன சின்ன பீசஸாக கத்தியால் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பார்த்தே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம முட்டையை ஒரு பவுலில் ஊற்றி வேக வச்சு எடுப்போம். அது வேகிறதுக்கும் டைம் எடுக்கும். அதே மாதிரி அது ரொம்ப அழுத்தமாகவும் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அதிக டைம் எடுக்காது, ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட நல்ல ஜூஸியாக காரசாரமாக அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கு பன்னீர் துண்டுகள் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ ஒன்று ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக அமுங்குது பாருங்கள். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே அப்படியே கிரேவியில் சேர்த்துருங்க. ரொம்ப சாஃப்டாக அருமையாக இருக்கும் சாப்பிட. முட்டையில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த முட்டையோட கவுச்ச வாசனை கூட அடிக்காதுங்க, நம்ம தண்ணியில் வேக வச்சு எடுத்ததுனால. இப்போ முட்டை பீசஸ் எல்லாத்தையும் கிரேவியில் சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துடுங்க. கலந்துட்டு அப்படியே ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா மசாலா பூரா முட்டையில் உறிஞ்சி நல்லா சூப்பராக அருமையான காரசாரமான சைடிஷ் ரெடி ஆகிடுத்து. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக நறுக்கி தூவி கலந்து சுட சுட பரிமாறலாம்.
சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த டிஃப்ரெண்ட்டான ஈஸியான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு முறை செஞ்சு கொடுங்க. சப்பாத்தி, தோசை, ஆப்பம், பரோட்டா, இடியாப்பம் எல்லாத்தோடும் நல்ல அருமையாக சூப்பராக இருக்கும். சாதத்தோட கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம், பக்காவாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.